ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப்4 விஓஓ எக்ஸாம் ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி 271, செயல் முற்று பெற்றதை உணர்த்தும் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயல் முற்று பெற்றதை உணர்த்துகின்ற சொல் 271க்கான பதில் ஆப்ஷன் ஏ வினை முற்று. அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதனால் அது வினை முற்று. கேள்வி 272, பெயரை கொண்டு முடியும் முற்று பெற்ற வினைச்சொல் டேஷ் எனப்படும். பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல் டேஷ் எனப்படும். அப்போ முற்று பெறாத வினைச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 272க்கான பதில் ஆப்ஷன் ஏ பெயரெச்சம். இன்கம்ப்ளீட்டாக இருக்கும் பொழுது அது பெயரெச்சத்தில் வரும். கேள்வி 273, வினையை கொண்டு முடியும் எச்சம் என்ன சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா வினையை கொண்டு முடிக்கிற எச்சம் வினையெச்சம் அப்படின்னு அழைக்கப்படுது. கேள்வி 274, வந்தான் எனும் சொல் எக்காலத்தை காட்டுது? வந்தான் அப்படின்ற சொல் எக்காலத்தை காட்டுது அப்படின்னா இறந்த காலத்தை காட்டுது. அவன் வந்துட்டான், அதனால் அது வந்து இறந்த காலம். 275, மூன்று காலங்களில் ஒன்றை உணர்த்துவது எது? மூன்று காலங்களில் ஒன்றை உணர்த்துவது வினை முற்று, முடிஞ்சு போயிடுச்சு. கேள்வி 276, மூன்று காலத்தையும் உணர்த்தி வருவது எது? மூன்று காலத்தையும் உணர்த்தி வருவது 276க்கான பதில் ஆப்ஷன் ஏ பெயரெச்சம் வினையெச்சம். கேள்வி 277, பழுத்த அப்படிங்கிற சொல் எதை குறிக்குது அப்படின்னா பழுத்த அப்படிங்கிற சொல் வந்து முற்று பெறாத வினைச்சொல்லை குறிக்குது. கேள்வி 278, திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை உணர்த்துவது என்ன அப்படின்னா 278க்கான பதில் ஆப்ஷன் ஏ வினை முற்று. கேள்வி 279, எடுத்து வருகின்றான் எவ்வகை சொல் அப்படின்னா எடுத்து வருகின்றான் அப்படிங்கிறது 279க்கான பதில் ஆப்ஷன் பி நிகழ்கால வினையெச்சம். அதாவது அவன் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான், அதனால் நிகழ்கால வினையெச்சம். கேள்வி 280, கீழ் வருவனவற்றுள் வினை முற்று சொல்லியது. வினைமுற்று அப்படின்னும் பொழுது எது வினைமுற்ற வரும்? வந்தான், அவன் வந்துட்டான், அதனால் அது வந்து வினைமுற்று. 280க்கான பதில் ஆப்ஷன் டி வந்தான். இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.